சார், இப்போ EdappadiPalaniswami அவர்கள் கூட்டம் வந்துட்டு பெருவாரியாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த கூட்டம் எல்லாமே வந்துட்டு வாக்குகளாக மாறுமா சார்? எல்லாமே எல்லா கூட்டமே பார்த்தீங்கன்னா தி திமுக அதிமுக பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒரு விமர்சனம் இருக்கும், கூட்டம் கூடினாலே காசு கொடுத்து தான் கூடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நேரத்தில் இதை எப்படி பார்க்கறது?
நிச்சயமாக அதிமுகவுக்கு வாக்கா மாறும். ஏன்னா திமுக அரசாங்கத்தின் மேலே உள்ள வெறுப்பு தான் மக்களை வந்து இந்த பக்கம் கொண்டு தள்ளுது. ஒன்று. ரெண்டாவது விஷயம், அவர் ஒரு EdappadiPalaniswami அவர்கள் வந்து ஒரு சினிமா நடிகரோ அல்லது டான்ஸு அந்த அந்த மாதிரி டான்ஸ் ஆடக்கூடியவங்கள அந்த என்ன சொல்லுவாங்க ஒருத்தர் ரேக் ரேக் டான்ஸ் ஒருத்தர் இருந்தார், அந்த மாதிரி உள்ளவங்களாம் கிடையாது. இவர் அரசியல்வாதி. அரசியல்வாதி மக்களை சந்திக்க வராரு. மக்களை சந்திக்க வர அரசியல்வாதியை சந்திக்க வர மக்கள் வந்து ஓட்டு போடுறவங்க தான் வருவாங்க அந்த இடத்துல. மைக்கேல் ஜாக்சன் வந்து பார்த்தான்னா அவனுக்கு கூடுற கூட்டம் வந்து ஓட்டு போடாது. அவன் பார்க்கறதுக்கு, அவன் ஆடுற ஆட்டத்தை பார்க்கறதுக்கு, அவனை பார்க்கறதுக்கு வர கூட்டம் ஓட்டு போடாது. நடிகரை பார்க்க வர கூட்டம் ஓட்டு போடாது. அரசியல்வாதி இவர். இவர் வந்து நாற்பது வருஷம் அரசியல்வாதி. அரசியல்வாதி மக்களை சந்திக்க வராரு. அங்கே மக்கள் வர்றாங்கன்னா ஓட்டு போடக்கூடிய மக்கள் தான் வருவாங்க. அவர் ஒன்றும் சினிமா நடிகரோ சினிமா நடிகையோ அல்லது இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறவங்களோ இல்லை. அப்போ வந்து அவங்க திமுக மேலே இருக்கிற வெறுப்பு வந்து அவங்கள என்ன செய்யுது, அதிமுக பக்கம் திருப்பி விடுது. அந்த கூட்டம் அதை உணர்த்துது. வரக்கூடிய ஆட்சி வந்து அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியாக தான் இருக்கும்.
இல்லை, இந்த UngaludanStalin திட்டத்திலே ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் பயன்படுத்தினாலே இது ஒரு விமர்சனமாக பார்க்கப்பட்டுச்சு. அரசு துறையை சார்ந்தவர்கள் எதுக்காக இந்த திட்டத்தில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு ஏன் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கீங்க, விளம்பரப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் கூட விமர்சனம் வச்சிருந்தாரு. உங்களோட பார்வை என்ன சார்?
இது ஒரு மதுரை ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. என்னென்னா, அரசு ஐஏஎஸ் அதிகாரியை வந்து மக்களுக்கு இந்த விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக விளம்பர தூதராக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. அது கோர்ட் என்ன செய்யும், முடிவெடுக்கும். இது வந்து அரசு திட்டங்கள் நான் இவ்வளோ செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற சொல்கிறதுக்காக இவங்களை வச்சிருக்கேன்றாங்க. அது அரசியல்வாதி செய்கிற வேலையை கொண்டு வந்து நம்ம ஐஏஎஸ் கிட்ட கொடுக்கக்கூடாது. அரசியல்வாதி தன்னுடைய அமைச்சர்கள்ட்ட சொல்லுங்க, ஏன் நீங்கள் தான் முப்பத்தி ரெண்டு அமைச்சர் கையில் வச்சிருக்கீங்களே, ஒரு ஒருத்தர் அமைச்சரும் ஒரு பட்டியல் போட்டு கொடுங்க, நாங்கள் இவ்வளோ பேருக்கு இவ்வளோ செஞ்சிருக்கோம், அவ்வளோ பேருக்கு இவ்வளோ செஞ்சிருக்கோம்னு கொடுங்க. அப்போ மக்கள் உங்களை கேட்க வாய்ப்பு இருக்கும். நீங்கள் வந்து ஒரு அரசு அதிகாரிகளை அதுக்கு பயன்படுத்துறது சரியில்லைன்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க. இது ஒரு முன்னுதாரணமாக ஆகிடும். அப்புறம் அடுத்தடுத்து போடுறவங்க நாலு பேர் எட்டு பேரை போடுவாங்க. அப்புறம் அரசு அதிகாரிகளை எட்டு பேரை போட்டு எட்டு பேரும் என்ன செய்வாங்க, மக்களுக்கு நாங்கள் இவ்வளோ செஞ்சிருக்கோம் அவ்வளோ செஞ்சிருக்கோம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இது தவறான முன்னுதாரணமாக முன்னுதாரணமாக ஆகிடும். அதை மதுரை ஹைகோர்ட்டு கிளையில் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸுடைய தீர்ப்பு வரும்போது அது சரி செய்யப்படும். அது
திமுக அமைச்சர்கள் ஊழல் செய்து வந்துட்டு நீதிமன்றத்துக்கு போனதெல்லாம் பார்க்க முடியுது. இங்கே திமுக ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் கூட நீதிமன்றம் போகணுன்ற அவசியம் என்ன சார்? வியூகம் வந்துட்டு சரியா இல்லையா இங்கே?
இவங்களுக்கு வந்து இவங்க என்ன திட்டம் போட்டாலும் அப்படி தான் ஒரு குளறுபடி தான் இருக்கும். என்ன திட்டம் கொண்டு வந்தாலும் அதில் ஒரு குளறுபடி இல்லாமல் இருக்காது. இப்போ பாலங்கள் துறைன்னு சொல்லி ஒன்று பாலம் கட்டுறதுக்குன்னு தொண்ணூற்றி ஆறில் மேயராக இருக்கும்போது நிறைய பாலம் கட்டினாங்க. சரி, பாலம் தான் கட்டுறாங்க, மக்களுக்கு பயன்படும்னு பார்த்தா அவங்க வீட்டுக்கிட்டேயே தான் சுற்றி சுற்றி பாலம் கட்டிக்கிட்டாங்க. மத்திய சென்னையும் தென் சென்னையும் தாண்டி வட சென்னைக்கு ஒரு பாலம் கூட தொண்ணூத்தாறில் வரல. பத்து பாலங்கள் கட்டினாங்க திமுக அரசாங்கத்தில். இவர் மேயராக இருக்கும்போது ஒரு பாலம் கூட என்ன செய்யல, வட சென்னைக்கு வரல. ஒன்னே ஒன்று பெரம்பூர் பாலம், அது கூட கிடப்பில் போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மா ஆட்சி வந்ததுக்கப்புறம் தான், ஜெயலலிதா அம்மா ஆட்சி வந்ததுக்கப்புறம் அதை என்ன செஞ்சாங்க, அதை உருவாக்கி மறுபடியும் இப்போ அதை வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நேர காலம் அது வந்து புதையுதுன்னு சொன்னாங்க. அது என்ன மண் மண் திறனாய்வுலாம் கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குன்னாங்க. ஆக மொத்தம் அந்த பீரியடில் அது செய்யலை, இவங்க தேவைக்கு அடிக்கிறவாங்க. அப்புறம் சிமெண்ட்டு, சிமெண்ட்டில் கமிஷன் அடிக்கணும். இப்படி தான் இவங்களோட திட்டங்கள் என்னவா இருக்கும்னா, மக்களுக்கு நலம் சார்ந்த திட்டங்களாக இருக்காது, தன்னலம் சார்ந்த திட்டமாக இருக்கும். இது வந்து இந்த டிவி கொடுக்குற கதையிலே வந்திருக்கும். டிவி கொடுத்தாங்களே அப்பவுமே வந்து டிவியை மக்களுக்கு இலவச வண்ண தொலைக்காட்சின்னாங்க. நம்ம மக்களுக்கு பயன்படணும், மக்கள் பொது அறிவை வளர்த்துக்கணும்னு நினச்சோம். இல்லை, சுமங்கலி கேபிள் வில்சன் சொல்லி அழகிரி வச்சுருந்தார். அந்த அதுக்கு வந்து நமக்கு இந்த நூறுரூவா கேபிள் டிவி காசு வரணுமே, அதுக்காக கொடுத்தது தான். இவங்க செய்கிறது எல்லாமே மக்கள் நலனாக இருக்காது, தன்னலனாக தான் இருக்கும் திமுக செய்கிறதுலாம்.
ஸோ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனையில் மருத்துவ சிகிச்சையில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மக்களுடன் இந்த கலெக்டருடன்லாம் ஆலோசனைலாம் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காரு. இதை எப்படி பார்க்குறது சார்? மக்களுக்கான அரசியல் என்பதை இதை பார்க்கலாமா?
இல்லை, இது வந்து அவங்க ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காண்டி போயிருக்காங்க. இன்றைக்கி காலைல கூட ஆன்ஜியோ டெஸ்ட் எடுத்திருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம் ஆமாம், அது நமக்கு முதலமைச்சர் தான். அவர் விரைவில் குறை குணமடைந்து வீடு திரும்பணும்னு நானும் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஏன்னா முதலமைச்சர் நல்லா இருக்கணும்னு தான் நம்ம எல்லாருமே வேண்டிக்கிறோம். EdappadiPalaniswami கூட அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, முதலமைச்சர் அவர்கள் குணம் பெற்று வீடு திரும்பணும்னு இருக்காங்க. இப்போ அப்படியே ஹாஸ்பிட்டலில் உட்காந்து நீங்கள் வந்து மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம மூணு நாள் ரெஸ்ட் எடுக்க போறீங்க. அதனால் உங்களுடைய முப்பத்தி ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்க, ஒரு துணை முதலமைச்சர் வேறு உங்க கூட உங்க மகனா வச்சிருக்கீங்க. அவங்கள என்ன செய்யலாம், கொண்டு போகலாம். அதாவது என்ன தெரியுமா, இது சீன் கிரியேட். நான் ஆஸ்பத்திரியில் இருந்தால் கூட நான் மக்களை சந்திச்சுட்டு இருக்கேன். இதே மாதிரி தான் ஒரு பதினஞ்சு வருஷம் முன்ன யார் நம்ம கலைஞர் கருணாநிதி வீல் சேரில் உட்காந்து டிவியில் பார்த்து நான் மக்களை சந்திச்சுட்டு இருக்கேன். இதெல்லாம் வந்து சீன் வேண்டாம், செயல் வேணும். என்ன செய்யணும், மக்களுக்கு சேவை செய்யணும், மக்களுக்குரியான குறைகள் நீக்கப்படணும், மக்கள் இங்கே வந்து நிம்மதியாக நடக்கணும். ஒரு அராஜகம், ஒரு கொலை கொள்ளை கற்பழிப்பு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இன்னும் பத்து நாள் ஆகி போச்சு, பதினஞ்சு நாள் ஆகி போச்சு, இன்னும் கும்மிடி போடல, இன்னும் கண்டுபிடிக்க முடியல. அஞ்சு லட்ச ரூபா சன்மானம் அறிவிச்சிருக்காங்க tamilnadu அரசாங்கம். அது யாராவது காட்டி கொடுத்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா சன்மானம். அந்த நிலையில தான் இருக்குது இந்த தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு. அதை பார்க்குறத விட்டுட்டு நான் மக்களுக்கு சேவை செய்கிறேன், நான் ஆஸ்பத்திரியிலேருந்து கூட சேவை செய்கிறேன்ற சீன் கிரியேட்டிங் வந்து மக்கள் விரும்ப மாட்டாங்க, புரிஞ்சுக்கிடுவாங்க. இந்த சீன் தேவையில்லை. ஒரு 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 முதலமைச்சர் தன் உடல்நிலைக்காண்டி போகிறாரு, உண்மையாக போயிட்டாரு. அங்கே ஒரு ரெண்டு மூணு த்ரீ டேஸ் ரெஸ்ட்டில் இருந்துட்டு வந்து மக்களை சந்திக்கலாம். உங்ககிட்ட தான் அமைச்சர்கள், துறை சார்ந்த அமைச்சர்கள் நிறைய இருக்காங்களே, உங்ககிட்ட துணை முதலமைச்சர் போட்டு வச்சிருக்கீங்களா, அவரை நீங்கள் அனுப்பலாமே. இந்த சீன்லாம் மக்களை விரும்ப மாட்டாங்க, மக்களுக்கு சேவை செய்கிறது தான் விரும்புவாங்க. இது வரக்கூடிய ஆட்சியில் ஆட்சி மாறும்.
இல்லை, அதுதான் சார், மக்களுக்கு சேவையில் என்னோட உடல்நலத்தை நான் கவனத்தில் கொண்டு நான் வந்துட்டு மக்கள் பணியில் ஈடுபட்டிருக்கேன் அப்படின்னு கூட இதை பார்க்கலாம்ல சார்?
இல்லை, இது நிச்சயமாக பார்க்க முடியாது. இது வந்து ஏமாத்துற மாதிரி தான் இது. அப்படி அந்த அளவுக்கு வந்து நீங்கள் செஞ்சு என்ன பண்ண போகிறீங்க? அங்கே ஒன்றும் நடக்க போவதில்லை. ஒரு ஒரு துறையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களை வச்சு அவங்க கொடுக்கக்கூடிய மனுக்களை அந்த அமைச்சர் அதை பரிசீ பரிசீலனை பண்ணி தீர்க்க போகிறாரு. அமைச்சருக்கும் அந்த அந்த துறையை சார்ந்த அமைச்சருக்கு அந்த பவர் இருக்குது. பச்சை மையம் எங்கே இருக்குது, அது மாதிரி துணை முதலமைச்சர் இருக்கார். அதோட பெரிய பிரச்சனைக்கு நான் தான் ரெஸ்ட்டில் இருக்கும் போதும் ஹாஸ்பிட்டல் இருக்கும் போதும் நான் மக்கள் சேவை செய்கிறேன்றது வந்து ஒரு சீன் கிரியேட்டிங் தானே மக்கள் பார்க்குறாங்களே தவிர இது சேவையாக பார்க்க மாட்டாங்க.
சார், இல்லை இந்த ஒரு நேரத்தை பயன்படுத்தி கொண்டு துணை முதல்வரான Udhayanidhi ஸ்டாலின் வந்துட்டு மக்களிடத்துல வெளியில வரலாம்ல சார், நான் வந்துட்டு இருக்கேன், அடுத்தது நான் தான் அப்படின்ற ஒரு முகத்தை வெளியில கொண்டு வரலாம்ல சார். ஏன் வந்துட்டு இன்னும் அந்த வெளியில வராமே இருக்காரு சார், மக்கள் பணியில் ஈடுபடாம?
இது அவருக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இடையில மூணு நாளாக ரெஸ்ட்டில் தான் இருந்தால் வந்தார். அவன் அவங்க அவங்க அவங்களுடைய எல்லாமே கொஞ்சம் உடம்புல கொஞ்சம் பிரச்சனை இருக்க தான் செய்யுது. அது என்ன காரணம்னா அது அது வேறு காரணங்களாக இருக்கலாம், அது நம்ம சொல்ல வெளிப்படையாக சொல்ல முடியாது. அது இந்த அமைச்சர்கள் அதை வந்து என்ன செய்வாங்க, அந்தந்த துறை அமைச்சர்கள் அதை பார்க்க அனுப்பலாம். துறை அமைச்சர்கள் அமை நியமிக்கிறது அந்த துறையை சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காக தான் துறை அமைச்சர்களை நியமிக்கிறாங்க. இல்லைன்னா மொத்தம் பொதுவாக பத்தாம் பொதுவாக ஒரு அமைச்சரை நியமிச்சிருக்கலாம், சிஎம் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். அப்படி பார்க்கல, இந்தந்த ஃபீல்டுக்கு நீங்கள் விவசாயமாக விவசாயத்துறை அமைச்சர் பார்ப்பாங்க, போக்குவரத்துறை போக்குவரத்துறை பார்ப்பாங்க. அந்த மாதிரி அவங்களுடைய மக்கள் பிரச்சனைகளை அமைச்சர்களை முடுக்கி விட்டு அவங்கள கொண்டு கிரவுண்டில் போய் ஒர்க் பண்ணுறது தான் சரியானதை தவிர எட்டு கோடி பேர் கொண்ட இந்த தமிழகத்தில் இவர் எத்தனை பேர்கிட்ட டிவியில் பேசிட முடியும்? இது சீனுக்கு தானே தவிர செயல் வந்து எங்கள் அமைச்சர் எம்எல்ஏக்கள், தங்களுடைய எம்எல்ஏக்கள், தங்களுடைய ஒன்றிய சேர்மன்கள், இவங்கள மூலமாக பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் இவங்க மூலமாக மக்களை அணுகி அவங்களுக்கு சேவை செஞ்சு அவங்க திருப்தி அடைஞ்சால் ஒழிய மக்கள் அவங்க திமுகவுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, வாக்களிக்க மாட்டாங்க. அதிமுக பாஜக கூட்டணிக்கு தான் அடுத்து வாக்களிப்பாங்க. மக்கள் தெளிவாக உணர்ந்துட்டாங்க.
சார், இருந்தாலும் திமுக வந்துட்டு இருநூறு தொகுதிக்கு மேலே வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி துணை முதல்வரே வந்துட்டு சொல்லியிருக்காரு. அவங்களுக்குன்னு நம்பிக்கை இருக்கு, நாங்கள் தான் அடுத்து ஆட்சி அமைக்க போறோம் அப்படின்றது. எப்படி பார்க்கறது?
தி திமுக வந்து ஒரு ஆட்சிக்கு இன்னும் முடிஞ்சு இன்னொரு ஆட்சி ஒரு காலத்துலையும் வந்ததே இல்லை. எம்ஜிஆர் இருக்கும்போது வந்திருக்கு. எழுபத்தொன்னில் எம்ஜிஆர் வந்து கருணாநிதி கூட, கலைஞர் கருணாநிதி அவர்கள் கூட இருக்கும்போது ஒரு ஆட்சி முடிஞ்சு அடுத்த ஆட்சி வந்திருக்கு. அதோட சரி, எண்பத்தொம்போதில் ஆட்சி போச்சு, தொண்ணூத்தொன்னில் வரல. தொ ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆட்சி போயிடுச்சு, ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தாறில் வந்துச்சு, ரெண்டாயிரத்தி ஒன்று வரல. இப்போ ரெண்டாயிரத்தி ஆறில் வந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வரல. ஆனால் அதிமுக தொடர்ந்து எம்ஜிஆர் காலத்தில் மூன்று முறை தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கு. புரட்சி தலைவர் அம்மா காலத்தில் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கு. திமுக ஒரு காலத்திலும் நாங்கள் நல்லாட்சி தர்றோம், குட்டிக்கரணம் அடிக்கிறோம், நீங்கள் என்ன சொன்னாலும் கிரவுண்ட் லெவலில் மக்கள் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. இவங்களுடைய அராஜகத்தை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. நிச்சயமாக அந்த தடவை திமுக ஆட்சி மறுபடியும் வராது.